ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேருக்கு மரக்கறி சாப்பாடு வடை பாயசத்தோடு தான் கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கனடாவில் இருந்த ஒரு அக்கா தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. திதியை முன்னிட்டு தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவற்றை பேர் வந்து திவசம், திவசத்தை முன்னிட்டு தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. கிருபாகரன், கிருபாகரன் என்ற அவற்றை திவசத்தோட்டி தான் சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறா. ஒரு முப்பது எவ்வளோ வருதோ, முப்பத்தஞ்சு எவ்வளோ வருதோ அதை நான் சமைக்கிறத பொறுத்து கொடுத்துருவேன் நண்பர்களே. மரக்கறி சாப்பாடு வடை பாயசத்தோட செமையாக சமைச்சு கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை கொடுத்த அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே நேரம் அந்த கிருபாகரன் சொல்லி அவர்கிட்ட ஆத்மா சாந்தி அடையணுமென்று எல்லாருமே ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க கடை கடை சமைக்கலாமா? வாங்க. இப்போ உளிய வைக்கப்போம். எப்படி ஐடியா நிறையட்டுமா? இப்போ தண்ணி எடுத்தாச்சு, மூடி விடுவோம். உள்ள கொதிக்கட்டுக்கும். அதுக்குள்ள நாங்கள் உள்ளுக்கு வெளியே பார்ப்போம். ஓ, கரும்பெல்லாம் நொந்து நூடுல்ஸ் ஆச்சு. நேற்று பொங்கலான் கருப்பின்னு கலட்டு இல்லை, அது ஜூட் தான் வந்து கலட்டி தருவேன். நாங்கள் கரும்பு இப்படி உடைச்சி சாப்பிடுவோம் என்ன. இப்போ இதில் வட்டக்காய் இருக்குது பாருங்க. இதில் வட்டக்காயை அவிய வைக்க போகிறேன். இதுக்கு தண்ணி சேர்ப்போம், கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம், கணக்க வேணாம். இதோட பார்த்தீங்கன்னா உப்பு சேர்ப்போம், மஞ்சள் தூள். இப்போ இதை மூடிட்டு இந்த அடுப்பில் வச்சு விடுவோம். அப்போ இது அவியும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா வரைக்கும் சட்டியை வைப்போம், சூடாட்டும். குழம்புக்கு தாளிக்க போகிறேன், சூடாட்டும். இப்போ சட்டி சூடாயிட்டு இதில் கோவாய்க்கு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்குறேன். இங்கால குழம்புக்கு, இதில் குழம்புல தாளிக்கிறதுக்கு அப்படியே கொஞ்சமாக வட்டக்காய்க்கும் எடுத்துடலாம். சூடாட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்க்குறேன். இது வந்து கோவாய்க்கு பெருஞ்சீரகம், இதோட செத்தல் மிளகாய், வெங்காயம்.
கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் வதங்கட்டுக்கும். இதில் குழம்புக்கு கடுகு, குழம்புக்கும் இதில் வட்டைக்காய்க்கும் எடுப்பேன். பெருஞ்சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, இதோட பச்சை மிளகாய். இப்போ இதெல்லாம் வதங்கட்டுக்கும். வெள்ளைப்பூடு சேர்க்குறேன். இங்கே இருக்கும் நல்லா வதங்கட்டுக்கும்.
இடிச்சிட்டு இல்லை.
அது இதுக்கு வட்டைக்காய்க்கு. இங்கே கோவாய்க்கு வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இனி கோவா சேர்ப்போம். கோவா பாருங்க இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதோட தேங்காய் பூ சேர்ப்போம். இதோட மஞ்சள் தூள் சேர்க்கிறேன், உப்பு சேர்க்கிறேன். இப்போ கலந்து விடுவோம். அப்படியே வறுபட்டு வரட்டுக்கும். இப்படி இருக்கு, அவிய அப்படியே இறங்கிடும். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இதில் கொஞ்சமாக இதுக்கு என்ன வட்டைக்காய் எடுத்து வைப்போம். தக்காளி பழம் சேர்ப்போம். வதங்கட்டும். இப்போ தக்காளி பழம் வதங்குது பாருங்க. இனி வந்து உருளைக்கிழங்கு சேர்ப்போம். ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன், கணக்கு சேர்க்க தேவையில்லை. ஒரு அரை அவியல் அவியத்துலேயே நாங்கள் தேங்காய் பாலை சேர்க்கலாம். அவியட்டும். இப்போ உருளைக்கிழங்கு அவியுது, தேங்காய் பால் சேர்ப்போம். இது ரெண்டாம் பால், மூன்றாம் பால். இதோட முதலாம் பால் சேர்க்கிறேன். இதோட குழம்பு தூள் சேர்க்கிறேன். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாம், சரியா? எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு. இதோட புளி சேர்க்க போகிறேன். வாரன் பிணைஞ்சு கொண்டு வாரேன். புளியை சேர்ப்போம், உப்பு சேர்க்கிறேன்.
இப்போ கலந்து விடுவோம். ஒரு கொதி கொதிச்சு வந்தால் பிறகு வெண்டிக்காயை போடலாம். பொரிச்சு வச்சிருக்கிற வெங்காயம் வெண்டிக்காயை இப்போ போடக்கூடாது, உடைஞ்சிடும். கொதிக்கட்டும். கோவாயை பாருங்க இப்படி இறங்கி வருதுண்டு. இன்னொரு கொஞ்சம் அவியட்டுக்கும். இங்கே பூசணிக்காயை பார்ப்போம். பார்த்தீங்களா அவியுது. இன்னொருக்கா மசிச்சு விடுவோம். இங்கே பாருங்க வட்டக்காயை மசிச்சு விட்டாச்சு. இதுக்கு வந்து தேங்காய் பால், இது வந்து கொஞ்சம் ரெண்டாம் பால் சேர்க்கிறேன். இதோட கொஞ்சமாக முதலாம் பால். இங்கால தாளித்து வச்சிருக்கிறதையும் சேர்க்கிறேன். இங்கால மிளகு சீரகம் உள்ளியை இடித்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். ஒரு கொதி கொதிச்சோன்னு இறக்க வேண்டியதுதான். நல்ல வடிவா. இப்போ குழம்பு கொதிக்குது பாருங்க. பொரிச்சு வச்சிருக்கிற வெண்டிக்காயை சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். இது இன்னொரு ரெண்டு கொதி கொதிச்சோடனே இது இறக்க வேண்டியதுதான். இங்கெல்லாம் பாருங்க வட்டக்காய் ரெடி ஆயிட்டு. இங்கே பார்த்தீங்களா வட்டக்காயை நீ இறக்க வேண்டியதுதான். இப்போ இங்கால வட்டக்காய் ரெடி ஆயிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாயாசத்துக்கு பால் சேர்ப்போம். இதில் வந்து பால் பேக்கெட் மூன்று எடுத்துருக்கிறேன். முதல்ல அதை சேர்ப்போம். இதில் தேங்காய் பால் சேர்க்கிறேன் பசுப்பாலோட. கொஞ்சமாக ரெண்டாம் பால் மூன்றாம் பால், இதோட முதலாம் பால். ஏலக்காய் சேர்க்கிறேன். ஏலக்காயை இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கிறேன். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். இப்போ இதை வந்து இங்கே அடுப்பில் வச்சோம்னா அந்த அடுப்பு விட்டாச்சு கொதிச்சு கொண்டிருக்கோம். அங்கால அரிசியை போட்டுட்டு வருவோம். இப்போ உள்ள கொதிச்சுட்டு அரிசியை கழுவி எடுப்போம். நல்லாவே கொதிச்சுட்டு அரிசியை போடுவோம். உப்பு சேர்க்கிறேன். இப்போ கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு, மூடி விடுவோம். அவியட்டும் சோறு. இப்போ கோவாயை இறக்க போகிறேன்.
கோவா ரெடி ஆயிட்டு இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்குவோம். எங்கால குழம்பு இறக்கியாச்சு. இதில் கரட் சம்பலுக்கு கரட்டை துருவி எடுத்துருக்குறோம் பாருங்க இந்த மாதிரி. இதில் கொஞ்சமாக தக்காளி பழம், வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகாய், இதோட உப்பு, மிளகு தூள் ஒரு கொஞ்சம், எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இங்கால வடைக்கு உளுந்து ஒரு மணித்தியால ஊற வச்சு அரைச்சி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி வெட்டி எடுத்துருக்கிறேன். இதோட கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கருவேப்பிலையை கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி போடுவோம். தேங்காய்ப்பு கொஞ்சம், உப்பு, பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு வடையை போடுவோம். இங்கே பாருங்க, கையை நனைச்சி போட்டு போட வேண்டியது. இப்போ சோறை பார்ப்போம். இங்கே பாருங்க, வடையை எடுப்போம். இப்போ சோறை வடிக்க போகிறேன். பாயாசத்துக்கு சவ்வரிசி சேர்ப்போம். இப்போ சவ்வரிசி போட்டாச்சு. இனி வந்து இதுக்கு சீனி சேர்ப்போம். இப்படி கலந்து விடுவோம், பார்த்துட்டு சேர்க்கலாம். இங்கெல்லாம் நெய் சேர்க்குறேன்.
சூடாட்டும். நெய் சூடாயிட்டு இதில் வந்து காஜுவும் ப்ளம்ஸும் சேர்க்குறேன். இதை கொஞ்சம் வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்க, நல்லா பொறி பட்டுட்டு இந்த அடுப்பை நிப்பாட்டிட்டு இங்கெல்லாம் பாயாசத்தில் ஊற்ற வேண்டியதான். இப்போ பாயாசத்தை கலந்து விடுவோம். ஒரு ரெண்டு கொதி கொதிச்சோடனே பாயாசத்தையும் இறக்க வேண்டிய. சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சோறு, இங்கால வெண்டிக்காயை பொரிச்சிட்டு உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு, கரட் சம்பல், பாயாசம், கோவா வடை, வட்டக்காய் பால் கறி, வடை, உளுந்து வடை. இப்போ கடை கடைன்னு சாப்பாடை கட்டுவோம். சோறு, கோவா வடை, பூசணிக்காய், தாங்க கரட் சம்பல், கரண்டி கரட் சம்பல், வெண்டிக்காய், உருளைக்கிழங்கு குழம்பு. இதோட பார்த்தீங்கன்னா உளுந்து வடை. பார்த்தீங்களா, பார்க்கவே வடிவாக இருக்கேன். இதே மாதிரி எல்லா சாப்பாட்டையும் கடகடன்னு கட்டி எடுப்போம். இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி. எனக்கு கட்டி எடுப்போம். முப்பது சாப்பாடு சொன்னவா முப்பத்தொன்று சாப்பாடு வந்திருக்கு. இப்போ கட்டுவோம். இந்த சாப்பாடு இங்கே பாருங்க, பாயாசம், அதுக்கு பிறகு வாழைப்பழம், இந்த மாதிரி கட்ட வேண்டியதுதான். இந்தாங்க ஐயா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ இந்தாங்க ஐயா, சாப்பிடுங்க
ஐயாண்டி ஐயாண்டியா.
ஐயா. ம் சாப்பிடுங்க. ம் சாப்பிடுங்க. இருங்க கொண்டு வரேன். சாப்பிடுங்க ஐயா. ம் சாப்பிடுங்க. ம் ஓ சாப்பிடுங்க.
அம்மா.
இல்லை என்ன சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம் சாப்பிடுங்க.
ඔබ මහත්තයාට එකක් දෙන්න.
சரி. ம் சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. சாப்பிடுங்க.
අක්කයි කට්ටිය මගේ අක්කයි ඇවිල්ලා ඉන්න අක්කයි කට්ටිය.
ம் சாப்பிடுங்க. ம் சாப்பிடுங்க.
වෙලාවට උත්තිගේ.
ஆ ஆ சாரம்மா, வடிவா இருக்கு, வடிவா இருக்கு. சாப்பிடுங்க. ஆ சரி, கொடுக்குறேன் நான். சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டு வந்தாச்சு. இந்த சாப்பாட்டை கொடுத்த கனடாவில் இருக்க அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த அண்ணாட ஆத்மா சாந்தி அடையணும் பண்ணி நீங்கள் எல்லாரும் ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வெரிடா.